அட்வொகேட் ஸ்ரீதரோட விவசாய நிலத்துல தான் நாம இப்போ நின்னுட்டு இருக்கோம்.
30 வருஷமா நான் வழக்கறிஞர் வேலை செஞ்சிருக்கேன். வாழ்க்கையோட பாதி பகுதிய கோர்ட்டு ரூமுக்குள்ள உண்மைய பொய்யாக்கியும் பொய்ய உண்மையாக்கியும் வாழ்ந்து வாழ்ந்து எனக்கு போர் அடிச்சிருச்சு. ஃபைல் எல்லாம் என் பையன் மனோஜ் கிட்ட ஒப்படைச்சிட்டு இந்த மண்ணுக்கே நான் திரும்ப வந்துட்டேன். மண்ணு சத்தியமானதுதான். அதை நம்ம நேசிச்சோன்னா அது 10 மடங்கா நமக்கு திரும்ப தரும். நம்ம மனசுல எந்த மன உறுத்தலும் இல்லாம வாழவும் செய்யலாம்.
அந்த உண்மையை தெரிஞ்சுக்கிறதுக்கு இவருக்கு ரொம்ப நாள் ஆச்சு.
இங்க பாரு. ஆமா ஆமா, இவளோட உதவி எனக்கு எல்லா காலத்திலயும் இருந்திருக்கு. நிஜமாவே என்னை விட அதிகமான விஷயங்கள் உங்களுக்கு சொல்றதுக்கு இவளால தான் முடியும். சொல்லிக் கொடு, சொல்லிக் கொடு.
நான் சொல்றேன். இங்க பாரு, முதல்ல நாங்க விதைகளை போட்டு பெரிய பெரிய மரம் வளர்த்தோம்.
டேய், நீ இங்க அசையும் போது பேசும்போது இங்க வந்து புகார் தர்றது எதுக்கு? புருஷன் பொண்டாட்டிக்குள்ள ஏதாவது பிரச்சனைகள் இருந்தா அதை அங்கேயே செட்டில் பண்ணிரணும். அப்பாவுக்கு அம்மாவுக்கு மட்டும் இல்ல, யாருக்குமே அதுல தீர்ப்பு சொல்றதுக்கு அதிகாரம் இல்ல.